வணக்கம். நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரகம் T L G நாற்பத்தஞ்சு நிலக்கடலை. இந்த ரகம் வந்து என்ன ஸ்பெஷல்னால், ரொம்ப பெரிய காயாக வரக்கூடிய இந்த ரகம் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டு நல்லா இருக்குது. எண்ணெயினுடைய பர்சன்டேஜ் ஐம்பத்தோரு பர்சன்டேஜ் இருக்குது. நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரகத்தினுடைய செடி தான். T L G நாற்பத்தஞ்சு இந்த வெரைட்டியில் ஒரு செடியில் வந்து குறைஞ்சபட்சம் எட்டு கிளையிலேருந்து பன்னெண்டு கிளை வரைக்கும் வந்திருக்குதுங்க. நம்ம மற்ற வெரைட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிளைகளினுடைய அந்த குச்செல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சன்னமாக இருக்கும். இது நல்ல தடிமனாக வருது. ஒரு ஏக்கராவுக்கு விதை அளவு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக நாற்பது கிலோ போட வேண்டிய இடத்துல இந்த ரகத்தினுடைய பயிரை எண்பது கிலோ போட வேண்டிய தேவை இருக்குதுங்க. உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் விதை அனுப்புனவங்க வந்து எந்த டீட்டெயிலுமே எனக்கு கொடுக்காதனால இடைவெளி வந்து நான் எப்பயும் வைக்கிற மாதிரி ஒரு அடிக்கு அரை அடி இடைவெளியில் நான் வந்து சொட்டு நீரில் நான் வந்து விதை நடவு பண்ணியிருந்தேன். ஏன்னா ஒவ்வொரு செடியினுடைய வளர்ச்சி வந்து கொஞ்சம் வித்தியாசப்படும், பெருசாக வரும் அப்படிங்கிறதுனால நம்ம எப்பயுமே ட்ரையலுக்கு போடக்குள்ள கொஞ்சம் நல்லா கேப் விட்டு பண்ணாதான் நம்மளுக்கு எப்படி வருது, எவ்வளோ கிளைகள் கிளைகள் வந்து எவ்வளோ வருது அப்படிங்கிறத நம்மளால வந்து பார்க்க முடியும். ரொம்ப நெருக்கி போட்டாலும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால தான் கொஞ்சம் இடைவெளி விட்டு போட்டிருக்கேன். அடுத்து வந்து இதனுடைய ட்ரையல் நான் பார்த்துட்டு அடுத்தடுத்து நம்ம பண்ணக்குள்ள நம்ம அதனுடைய அளவுகள்லாம் நம்ம மாற்றிக்கலாம். இது வரைக்கும் இந்த ரகத்தில் வந்து நோய் தாக்குதல் அப்படிங்கிறத எதுவுமே நான் பார்க்கல. புள்ளி நோய் வரும் இல்லையா, அந்த மாதிரிலாம் இதுக்கு எதுவும் வரல. அசுனி மட்டும் வந்திருக்குது. அசுனிக்கு மருந்து அடித்தேன். அது அன்னைக்கே ஒரு மணி நேரத்துலேயே அது எல்லாமே கொட்டிடுச்சு. மற்றபடி பேன் தொந்தரவோ இந்த டிக்கா இலைப்புள்ளி நோயோ அந்த மாதிரி எதுவுமே இதில் வந்து தெரியல, வரல. இது வரைக்கும் நம்ம சேனலில் வந்து புது புது ரகங்களை நம்ம வந்து அறிமுகப்படுத்திகிட்டு இருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் நீங்கள் சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, லைக் பண்ணி விடுங்க. ஏன்னா நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து புது வெரைட்டிகளினுடைய அனுபவத்தை மட்டும்தான் நம்ம வந்து பகிர்ந்துட்டுருக்குறோம். அதனால் நம்ம சேனலை வந்து தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. உங்களுக்கு இந்த ரகம் தேவைன்னா என்னுடைய நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப்பில் இல்லை கால் பண்ணுங்கள். குறைஞ்சபட்சம் ஒரு இருபது கிலோ காயாவது எடுக்கிற அளவுக்கு நீங்கள் பிளான் பண்ணி பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு இந்த ரகத்தில் குறைஞ்சபட்சம் ஒரு நாற்பது காயிலிருந்து ஒரு எழுபது எண்பது காய் வரும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. ஏன்னா அதனுடைய கிளைகளினுடைய அமைப்பு, அது பூக்களினுடைய எண்ணிக்கை, இதெல்லாம் வந்து நல்லாவே இருக்குது. அதனால் நம்ம அறுவடை பண்ணாதான் ஒரு தோராய கணக்கு தான் இப்போ சொல்கிறேன் நான். அறுவடை பண்ணக்குள்ள தான் அது உண்மையாலுமே எத்தனை காய் இருக்குது, எப்படி வந்திருக்குது அப்படிங்கிறது சொல்ல முடியும். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். இந்த இந்த ரகம் வந்து அறுவடை பண்ணுற வரைக்கும் நான் தொடர்ந்து அப்பப்போ நான் வீடியோ போடுறேன். இந்த ரகம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயில் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், சாப்பிட்ற சாப்பிட்ற ஐட்டத்துக்கு, மிட்டாய்க்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இதனுடைய சைஸு விதையை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. ரொம்ப பெரிய சைஸு. பருப்புலாம் பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பு அளவுக்கு நல்ல பெரிய பெரிய சைஸாக வரக்கூடிய ரகம் அது. இது வரைக்கும் தமிழ்நாட்டில் அந்த மாதிரி பெரிய சைஸ் ரகம் நான் பார்த்ததில்ல. இதுக்கு முன்னே அந்த போண்டா காயின்னு வரும். அது வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. காஞ்சி போன வேட்டி பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கு கொட்டை பாக்கு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது வந்து நல்லா இருக்கு. ஆனால் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப போல்டாக பெரிய சைஸில் வந்துட்டு இருக்குது. காயும் சரி, விதையும் சரி. செடியினுடைய இலைகள்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய இலையாக நாட்டு ரகத்தில் எப்படி வருமோ அந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் எந்த நோய் தாக்குதலும் இந்த செடிக்கு இல்லை. டி TLG நாற்பத்தஞ்சு இந்த நிலக்கடலினுடைய வயசு வந்து நூற்றி பதினஞ்சு நாள் சொல்லியிருக்காங்க. எவ்வளோ நாள் வருது நம்மளுக்கு அறுவடைக்கு அப்படிங்கிறத, நம்ம ஏரியாவில் நம்ம கிளைமேட்டுக்கு எப்படி வருது அப்படிங்கிறத நம்ம அறுவடை பண்ணக்குள்ள நான் அந்த நாட்கள் என்னுடைய கவுண்டிங்கை நான் வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். முப்பத்தஞ்சு நாளில் இந்த செடியினுடைய ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை அடி அந்த ரேஞ்சு தான் வளர்ச்சி வளர்ச்சி இருக்குது. ஆனால் கிளைகள் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் பிரான்ச்சிலேருந்து சைடு தூர் வந்து மண்ணுலேயே அழுத்தமாக கிளைகள் வந்து பிரிஞ்சு வருதுங்க. இப்போ கிர்னர் ஃபைவ்லாம் கொஞ்சம் மண்ணை விட்டு மேலே வந்த பின்னாடி தான் கிளைகள் வந்து வருது. ஒரு சில ரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிளைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணை விட்டு கொஞ்சம் மேலே வந்த பின்னாடி தான், மண்ணுக்கு மேலே தான் வந்து கிளைகள் வந்து பிரிஞ்சு வரும். ஆனால் இந்த ரகம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கதிரி மாதிரி மண்ணுக்கு உள்ளேயே கிளைகள்லாம் நிறைய பிரிஞ்சு வருது. அதனால் வந்து நம்மளுக்கு அம்பெல்லாம் வந்து வேஸ்ட் ஆகாமல் மண்ணுக்குள்ளே நிறைய இறங்குறதுனால காய்கள் நிறைய காய்கள் நிறைய பிடிக்குங்கிறது எனக்கு தெரியுது. இருந்தாலும் நாம் எல்லாருமே பயிர் பண்ணி ஒரு சீசனுக்கு ரெண்டு சீசன் நம்ம வந்து பயிர் பண்ணாதான் உண்மையாலுமே அது எத்தனை காய்கள் பிடிக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். நோய் தாக்குதல் எனக்கு வரல அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வராது அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம எல்லாரும் பயிர் பண்ணாதான் அது உண்மையாலுமே இது நல்ல ரகமானு கண்டுபிடிக்க முடியும். அதனால் உங்களுக்கு இதை போடணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். குறைவான அளவு தான் காய் இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா நான் வந்து அனுப்பி வைக்கிறேன். நீங்கள் போட்டுட்டு தொடர்ந்து இந்த ரகம் எப்படி இருக்குது உங்களுக்கு அப்படிங்கிற அனுபவத்தையும் எனக்கு சொல்லுங்கள். அடுத்தடுத்த சீசனில் இந்த ரகம் நம்ம பயிர் பண்ணலாமா வேணாமாங்கிறத நாம் வந்து முடிவு பண்ணிக்கலாங்க.